முறை உபதலைவர் பொன்னாடை போட்டுவார். மம்சாபுரம் வேளாளர் உறவு முறைக்கு பார்க்கப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேதர் திருக்கோவில் சுப்பிரமணிய சாமி திருக்கோவில் நூற்றி பன்னெண்டாம் ஆண்டு கந்தசஷ்டி திருவிழாக்கு வருகை தந்துள்ள வெள்ளாளர் தமிழ்நாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழக அண்ணன் ராஜவளையம் வடிவேல் அவர்களுக்கு எங்களது உறவின்முறை தலைவர் உதவி தலைவர் பொன்னாடை போட்டுவார். சற்று நேரத்தில் சூரனை வதம் செய்யும் சூர சம்ஹார நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. இந்த சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சியில் அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு, அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி அருள் பெற்று செல்லும்படி உங்களை வேளாளர் உறவின்முறை சார்பாக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது தமிழ்நாடு வெள்ளாளர் முன்னேற்ற கழக உறுப்பினர் மாப்பிள்ளை சுப்பிரமணி ராஜவளையம் மாப்பிள்ளை சுப்பிரமணி அவர்களுக்கு நமது வேளாளர் உறவுமுறை உதவி தலைவர் கொண்டாடி போற்றுவார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஞானவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, சூரசம்ஹார முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, பரத்தரை
அவர்கள் நமது வெள்ளாளர் முன்னேற்ற கழக உறுப்பினர் கார்த்தி அவர்களுக்கு எங்களது தொழில்முறை உதவி செயலாளர் உதவி பொன்னாடை போட்டுவார். இன்றைய ஆறாம் நாள் திருவிழாவுக்கு எங்களுக்கு செல்வ உதவி உதவி செய்தவர்கள் கந்தசஷ்டி திருப்பணி குழுக்கு எங்களது வேளாளர் உறவுமுறை சார்பாகவும் எங்களது வேளாளர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் பந்தல் ராஜாக்கு, அண்ணன் மம்சாபுரம் வேளாளர் உரைமுறைக்கு பாக்கியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சாமி திருக்கோயிலுக்கு கந்தசஷ்டி திருவிழாவுக்கு வருகை உள்ள அண்ணன் பந்தல் ராஜாவை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஹலோ, மம்சாபுரம் வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ கந்தசஷ்டி திருவிழாக்கு வருகை தந்துள்ள அண்ணன் பந்தல் ராஜா அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். பெண்கள் தென்புறமும் எடுக்க மாட்டேங்காங்க. ஹலோ ஹலோ, மம்சாபுரம் வேளாளர் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத திரு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் நூத்தி பன்னெண்டாம் ஆண்டு கந்தசஷ்டி விழாவுக்கு வருகை தந்துள்ள அண்ணன் பந்தல்ராஜா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த ஆறாம் நாள் கந்தசஷ்டி திருவிழாவுக்கு உதவி செய்த நமது கந்தசஷ்டி திருப்பணி குழுக்கு எங்களது வேளாளர் உரைமுறையாகவும் எங்களது வேளாளர் உரைமுறை பொதுமக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு இந்த உதவி மட்டும் செய்யவில்லை, பல வாகனங்களும் செய்து கொடுத்த கந்தசஷ்டி திருப்பணி குழுக்கு எங்களது வேளாளர் உரைமுறை சார்பாகவும் எங்களது வேளாளர் உரைமுறை பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்கள் வடபுறமும் பெண்கள் தென்புறமும் நிற்கும்படி உங்களை வேளாளர் உரைமுறை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
கூட்டத்தில் தெரியல மாப்பிள, ஒன்றும் பார்க்க முடியாது.
ஹலோ.
பக்கத்தில் போனால் தெளிவாக இருக்கும். ஆனால் அந்த ரோட்டுக்கு போனேன், அந்த மாதிரி கேப் இருக்கு பார்த்தியா, அந்த இடத்துல வீடு கூட கரெக்டாக வரும். கொஞ்சம் முன்னாடி வா.
மம்சாபுரம் வேளாளர் உறவின்படிக்கு மம்சாபுரம் வேளாளர் உறவின்படிக்கு பாட்டியப்பட்ட பள்ளி தெய்வான சமேத சுப்பிரமணிய சாமி கோயில் ஆண்டு வருகிற அந்த ராஜாவுக்கு கந்த சஷ்டி திருமணி குழு அவருக்கு அணிவிப்பார்கள். கந்த சஷ்டி திருமணி குழு சார்பாக அவருக்கு அணிவிப்பார்கள். அண்ணன் மந்தலுக்கு கந்த சஷ்டி திருமணி குழு சார்பாக மாலையை அணி அண்ணன் ஹலோ ஹலோ மம்சாபுரம் உடன்படிக்கை மாட்டிய ஸ்ரீ வள்ளி தெய்வான சமேதர் சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் நூற்றி பன்னெண்டு திருவிழாவிற்கு வருகை தந்துள்ள அண்ணன் பந்தல் ராஜாவை வருக வருக என வரவேற்று அவருக்கு கந்தசஷ்டி திருமணி குழு சார்பாக மால் அவர்களுக்கு எங்களது உறவினர் சார்பாகவும் எங்களது
ஹலோ ஹலோ
அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முத்தாலம்மன் கோவில் கோட்டை சுவரில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறுவர்கள் கீழே இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். முத்தாலம்மன் கோவில் கோட்டை சுவரில்
சுவரு மோசமா இருக்க நிலைமை வண்டியில இருக்கவங்க தயவுசெய்து கீழே இறங்குங்க.
கோட்டை சுவர் சின்ன குழந்தையெல்லாம் மேலே ஏத்தாதீங்க ஐயா. கோட்டை சுவரை விட்டு கீழே இறங்கி வந்துருங்க.
தயவுசெய்து கீழே இறங்குங்க. கீழே கட்டடம் மோசமான சூழ்நிலையில இருக்கு. கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி, அந்த கோட்டை சுவரை விட்டு கீழே இறங்கி வந்துருங்கய்யா. பாதுகாப்பா கீழே வாங்க.
பாதுகாப்பு முக்கியம். நமது பாதுகாப்பு கருதி அனைவரும் கீழே இறங்கிருங்க. கட்டடத்து மேல இருக்கவங்க
பாதுகாப்பு மிகவும் முக்கியம். அதனால அங்கங்க அப்படியே அமைதியா இருந்து சூரசம்ஹாரத்தை பார்க்கும்போது கேட்டுக்கொள்கிறோம். ஹலோ, அண்ணன் அண்ணன் தொண்டராஜ் அவர்கள் இப்போது பூஜைகள் தொடங்குகிறார். எல்லாரும் அனைவரும் இந்த விழாவினை சிறப்பிக்கும்
மேலாளர்கள் எங்க இருந்தாலும் ஆடிக்கு முன்னால வர வேண்டும்.
மேலதாரர்கள் கோயில் வருமாறு அண்ணன் திருநெல்வேலி சிங்கம்
ஹலோ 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 திருநெல்வேலியில் எங்கள் அண்ணன் பந்தல்
ஐயா, முத்தாரம்மன் கோட்டை சுவரில் இருக்கவங்க கீழே இறங்கி வந்துருங்க. காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து டிரான்ஸ்பார்மர் மேல ஏறக்கூடாதுயா. டிரான்ஸ்பார்மர் மேல ஏறாதீங்க, கீழே இறங்கிருங்க.
இருப்பவர்கள் தயவுசெய்து கீழே இறங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம்ம பாதுகாப்பு தான் மெயின்.
தலைவரே கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
அமைதியா இருங்க.
தலைவரே, தலைவரே மைக் நிப்பாட்டுங்க. தலைவரே மைக் நிப்பாட்டுங்க. நமது நூத்தி பன்னிரெண்டாவது கந்தசஷ்டி திருவிழாவை காண வந்திருக்கின்ற தாய்மார்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் வருக வருக வரவேற்று பெரு பெருமையடைவதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இளைஞர்களுக்கு ஒரு சிறு அறிவிப்பு. நீங்கள் சந்தோஷமாக இருப்பதை அனைத்து பொதுமக்களும் நன்றாக நின்று கவனிக்குமாறு சிறிது ஒத்துழைப்பு கொடுத்து ஆடி ஆடும் போது ஒதுங்கி நின்று ஆடிக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறும், ஆடி ஆடி முடித்த பின்பு பத்து நிமிஷம் இடைவெளி எடுத்து ஆடிக்கொள்ளுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மைக் செட்டு மைக் செட்டு உரிமையாளர் சப்பரத்துக்கு மேல வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மைக் செட்டு உரிமையாளர் சப்பரத்துக்கு மேல வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மைக் செட்டு உரிமையாளர் சப்பரத்துக்கு மேல வரும்படி வேளாளர் உரிமையாளர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நாடக நிகழ்ச்சியை ஆரம்பிக்க இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து பொதுமக்களும் பார்வையிடுமாறு கொஞ்சம் ஒதுங்கி நின்று ஒத்துழைப்பு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சிற்றம்பலம்.
சிறிது நேரத்திற்கு மேளத்தை நிப்பாட்டுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். முருகன் பற்றிய கதை ஆரம்பிக்க இருக்கின்ற காரணத்தினால் சிறிது நேரத்திற்கு மேளத்தை நிப்பாட்டவும். கந்த சஷ்டி திருப்பணிக்குழு, கந்த சஷ்டி திருப்பணிக்குழு
ஐயா மேல வாசிக்கக்கூடியவங்க கொஞ்ச நேரம் நிப்பாட்டுவீங்களா ஐயா?
மேளத்தை நிப்பாட்டவும்,
அண்ணே காளிமுத்தனே மேளத்தை நிப்பாட்டுங்க.
மேளத்தை நிப்பாட்டவும், சிறிது நேரத்திற்கு மேளத்தை நிப்பாட்டவும்.
காளிமுத்தனே.
ராமச்சந்திரன் மாமா, ராமச்சந்திரன் மாமா ஆர்வம் மேளத்தை சிறிது நேரம் நிப்பாட்டவும். ஆர்வம் கொஞ்ச நேரம் நிப்பாட்டுங்க, கதை முடிக்கட்டும்.